இனி ATM-ல் அரிசி வாங்கலாம். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மட்டும் போதும். மத்திய அரசு நாட்டின் வளர்ச்சியில் மிகப்பெரிய ஆர்வம் காட்டி வருகிறது. அந்த வகையில் விவசாயிகளின் நலனையும் செயல்படுத்தும் நிலையில் மத்திய பாஜக அரசு புதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் அரிசி விலை உயர்ந்தபடியே உள்ளது. கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் பதினைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பாஜக அரசு புதிய திட்டம் வழங்கியுள்ளது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் பெருமகிழ்ச்சியடைந்துள்ளனர். உலகம் முழுவதும் தொழில்நுட்ப வளர்ச்சியை கண்கூடாக பார்த்து வருகிறோம். இந்த விஞ்ஞான உலகத்தில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நிறைந்து வருகின்றன. பணம் எடுப்பதற்கு வங்கியில் நிற்பதை தவிர்க்க தொடர்ந்து புதிய முயற்சியாக ஏடிஎம் மிஷினை தொடர்ந்து அறிமுகப்படுத்திய நிலையில் தேவைப்படும் போதெல்லாம் பணத்தை நமது அக்கவுண்டில் இருந்து எடுத்து வருகிறோம். முன்பெல்லாம் சுருக்கு பைதான் ஏடிஎம் ஆக இருந்தது. தற்போது கூகுள் பே, போன்பே சுருக்கு பைகளாக இருக்கின்றன. தேவைப்படும் போது மட்டும் ஏடிஎம் ஐ உபயோகித்துக் கொள்வர். இல்லையெனில் நேரடியாக பண பரிவர்த்தனை செய்து விடுவர். இதுவரை இவ்வாறு பயன்படுத்தி வந்த ஏடிஎம் மிஷினை இனி நாம் அரிசிக்காகவும் பயன்படுத்த உள்ளோம் என்பது தெரியுமா? இந்திய விவசாயிகளின் நலனிலும் அவர்களின் நல்வாழ்விலும் மத்திய அரசு தொடர்ந்து அக்கறை காட்டி வருகிறது. அந்த வகையில் விளைபொருட்களை மத்திய அரசு கொள்முதல் செய்து நுகர்வோருக்கு மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பாரத் பிராண்ட் ஆட்டாவின் சில்லறை விற்பனை ஆரம்பமாகி உள்ளது. நாடு முழுவதும் நாம் அன்றாட வாழ்க்கையில் உணவாக உண்பது அரிசியை தான். அதன் உற்பத்தி தற்போது குறைந்துள்ளது. இதனால் இதன் விலையும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. ஒரு பக்கம் நியாய விலை கடையிலும் நுகர்வோருக்கு அரிசி என்பது சரியாக கொடுக்கப்படுகிறதா என்பதை போக்கவும் ஒரு புதிய முயற்சியை வழிவகுத்துள்ளது. அந்த வகையில் ஒடிசாவில் நியாய விலை கடை ஒன்றில் முதல் அரிசி ஏடிஎம் மிஷின் தயாரிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. நியாய விலை கடைகளில் பயனாளிகளுக்கு சரியான எடையில் அரிசி வழங்கப்பட வேண்டும் என்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். மேலும் ஒடிசாவில் இன்னும் முப்பது மாவட்டங்களில் இந்த அரிசி ஏடிஎம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த ஏடிஎம்மில் நியாய விலை கடைகளில் கொடுக்கப்பட்ட ஸ்மார்ட் கார்டை வைத்து இருபத்தைந்து கிலோ அரிசி வரை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறப்படுகிறது. ஏடிஎம் மிஷினில் ரேஷன் கார்டு அட்டையின் நம்பரை பயன்படுத்தினால் போதும், பயனர்களுக்கு தேவையான அரிசி தானாக வந்துவிடும் என்கின்றனர். இது இந்தியாவின் முதல் அரிசி ஏடிஎம் என்றும் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகே இதை கொண்டு வந்துள்ளோம் என்று அந்த மாநில அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனை பார்த்த சிலர் இன்னும் தமிழகத்தில் ரேஷன் கார்டை மாதம் மாதம் மாற்றுவதில்தான் குறிக்கோளாக உள்ளது, எப்போது இந்த டெக்னாலஜி வரும் என எதிர்பார்ப்பதாக கூறுகின்றனர். ஏற்கனவே சில நகரத்தில் மட்டும் உணவு மற்றும் குளிர் சாதனங்கள் தானியங்கி மூலம் பெற்றுக்கொள்ளும் வசதி என்பது உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.